என்ன மசாலா பொடி வீட்டிலே ரெடி பண்ணலாம். நம்ம க நம்ம வீட்டில் இந்த மாதிரி உலக்கு இருக்கு இல்லையா, இதில் மெஷர்மெண்ட்டு நான் இந்த கப்பால் அளந்துக்கிறேன். கால் கப் மல்லி, இது ஒரு கப் இல்லையா, இதில் கால் கப் மல்லி, கால் கப் ஜீரகம். இந்த கப்பு நிறைய வீட்டில் இருக்காது, அதனால அந்த உலக்க காமிச்சேன், அதுதான் மெஷர்மெண்ட்டு. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, இது பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, எல்லாமே இதே அளவு முதல்ல எழுதி வச்சுக்கோங்க, அப்புறம் கரெக்டாக உங்களுக்கு வசமாயிக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, பெரிய ஸ்பூன் இது. அரை டேபிள் ஸ்பூன் கிராம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு. இது சாய் ஜீரா எனக்கு பொடியாக கிடச்சிருக்கு, அதனால் இதை நான் தனியாக வச்சுக்கிறேன். உங்ககிட்ட இருந்ததுன்னா இங்கேயே இதை போட்டுருங்க. அரை டேபிள் ஸ்பூன் நீங்கள் அந்த வறுக்கிற ஐட்டத்தோடு போட்டுருங்க. நாலு இன்ச்சு பட்டை, மூணு கருப்பு ஏலக்காய், ரெண்டு ஜாதிபத்திரி, ஒரு அரை பூவாக இருக்கிறது ரெண்டு. மிளகா போடும்போது இது ஒரு ப்ரிசர்வேட்டிவாக இருக்கும், ஒரு எட்டு மிளகா போட்டுக்கிறேன். பொடி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து கசூரி மேத்தி நான் வீட்டிலையே ரெடி பண்ணி வச்சுக்குவேன். வெயில் காலங்களில் நமக்கு வெந்தயக்கீரை நிறைய கிடைக்கும். இது எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு கூட வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியாக போட்டு வச்சுக்கிறோம். இதெல்லாம் வறுக்கக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதுவும் ப்ரிசர்வேட்டிவ்க்கு. இப்போ நம்ம இந்த பொருட்களை மட்டும் வச்சு வறுக்கிறோம் இருபது சதவீத ஃப்ளேமில். இப்போ அந்த சாய் ஜீரா கீழே இருக்குது, மஞ்சள் பொடி, கசூரி மேதி கீழே இருக்குது. நல்ல வாசம் வர அளவுக்கு ரெண்டு நிமிஷத்தில் வாசம் வந்துடும். எடுத்து தட்டில் கொட்டி இந்த சாய் ஜீராவை அதில் போட்டு இப்படி மேலே பண்ணும்போது இது பொடி தானே, நல்லா அது வதங்கி கொடுத்துரும். அந்த ஓரமாக மஞ்சள் பொடியும் கசூரி மேதியும் போட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நைஸாக கொஞ்சம் ஆற விட்டு ஆற விட்டு அரைங்க. இதை விட உங்களுக்கு நல்ல நைஸ் கிடைக்கும் கொஞ்சம் ஆற விட்டு எடுக்கும்போது. இப்போ ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஒரு டப்பாவில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த மசாலா பொடியை வச்சு ஒரு ட்ரை சென்னா மசாலா செய்யலாம் வாங்க. ஒரு ட்ரை சென்னா மசாலா ஒரு ரெண்டு கை நான் எடுத்திருக்கேன் கொண்டக்கடலை. அதை பத்து மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணியை இருத்துக்கிறோம். அந்த தண்ணியை விளக்கிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கல் உப்பும் போட்டு ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை கொஞ்சம் எடுத்து வைப்போம். இதனுடைய பதம் தோல் வெளியே கழண்டு வரக்கூடாது. பாருங்கள், இப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கிறது போல். இப்படி ரெண்டு விசில் விட்டிங்கன்னா நல் சரியான பதத்துக்கு வந்துடும். இப்போ சட்டியில் எண்ணெய் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடுகு உளுந்து தாளித்து வருது. பெரிய வெங்காயம், நான் எவ்வளவு கொண்டக்கடலை வெந்தது இருக்கோ அதில் சரி பாதியாவது வெங்காயம் போடணும், அப்போ தான் ருசியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ட்ரை மசாலாவாக செய்கிறதால. இப்போ இஞ்சி ஒரு அரை டீஸ்பூனும் ஒரு பச்சை மிளகாயும் அரிஞ்சு நல்லா வதக்கிக்கிறோம். அது கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ அரை தக்காளி போடுறேன். ஏன்னா நம்ம எடுத்தது ஒரு ஒன்றரை கைப்பிடி தான் கொண்டக்கடலை. கல் உப்பு நல்லா கரைஞ்சி கொடுத்துருச்சு. நாலு வதக்கு வதக்கி கொஞ்சம் சிம்மில் வைக்கும்போது இப்போ மஞ்சள் பொடி சிம்மில் தான் இருக்குது, இல்லாட்டி கருகிரும் மசாலாலாம். பெருங்காயப்பொடி, வர மிளகாய் பொடி, உங்கள் உங்கள் அந்த காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்ல க்ரீமி ஸ்ட்ரக்சரில் இருக்குது. இப்போ இந்த சென்னா மசாலா பொடி பாருங்கள், நான் ஒரு அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். இப்போ அந்த கொண்டக்கடலையை கொட்டிட்டோம். கொஞ்சமாக தண்ணி போட்டு அது எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்களேன். அந்த வெந்த தண்ணி போட்டு இப்படி நல்லா அமுத்தி விட்டு மூடி போட்டு ஒரு இருபது சதவீத ஃப்ளேமில், சிம்மில் வைக்க வேணாம், ஓரளவுக்கு இருபது சதவீதம் ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் இப்படி தண்ணியெல்லாம் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கும் கொண்டக்கடலை உப்பு காரத்தை. இப்போ மல்லித்தழை போட்டு நல்லா ஒரு ஒரு நிமிஷம் பெரட்டிக்கிட்டே இருங்க. இப்போ எடுத்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடுறோம். சட்டியிலே இருந்ததுன்னா கொண்டக்கடலை ஹார்டாயிரும். இது நீங்கள் எப்போ கொண்டக்கடலை வந்து அந்த மசாலா ட்ரையாக சுண்டல் செஞ்சாலும் அந்த பாத்திரத்திலே வைக்கக்கூடாது. இப்போ கொஞ்சம் அந்த பெரிய வெங்காயமும் மல்லித்தழையும் போட்டு அதோடு சேர்த்து சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். சென்னா மசாலா நம்ம சப்பாத்திக்கு செய்யும் பொழுது வெங்காயம் தக்காளியை அரைச்சி செய்வோம். அதுக்குமே இந்த சென்னா மசாலா தூள் தான். வாழ்வோம் என்றும் வளமுடன் நலமுடன்.